om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன இந்த பதிவை கூட நீ கேட்க முடியாத அளவுக்கு பல தடைகள் நிச்சயமாக உனக்கு வரதான் செய்யும். இந்த பதிவு உன் கண்களில் பட்டாலுமே கூட நீ இதை கேட்க முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு சிக்கலும் பிரச்சனையும் தடங்கல்களும் வந்தாலும் அத்தனையும் தாண்டி நிச்சயமாக இதை நீ கேட்கறதுக்கும் நான் உன் தலைவிதியை எழுதி வச்சிருக்கேன். இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருக்கும் நீ என்னுடைய அதிர்ஷ்டசாலி, புத்திசாலி, பாக்கியசாலி பிள்ளையாகத்தான் இருக்க போற. ஏன்னா இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகளை கடந்துதானே நீ வாழ்ந்துகிட்டு இருக்க. அதே போலதான் இப்போது உனக்கு இருக்கும் சின்ன சின்ன பிரச்சனையே நினைச்சு நீ கவலைப்படாத. இதெல்லாம் ஒரு பிரச்சனையான்னு தூக்கி எறிஞ்சு தாண்டி தயாரிச்சு போய்கிட்டே இரு. உண்மையாக வாழக்கூடிய உன்னை இந்த உலகம் கண்டு கொள்ளாமல் இருக்கலாம். பொய்யானவர்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடலாம். ஆனா அவர்கள்தான் உலகமாக உத்தமர்கள் போல நடிக்கிறாங்களே தவிர கூடிய சீக்கிரம் அவங்களுடைய உண்மையான முகத்தை நான் படம் போட்டு காட்டத்தானே போறேன். உன்னை மதிக்காத மனிதர்களிடம் நீ ஒருபோதும் பணிவாக இருந்து விடாதே. ஏன்னா அவங்க அதுக்கப்புறம் உன்னை அடிமைன்னு நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே நேரத்துல உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கும் மனிதர்களிடம் எப்போதும் பணிவாகவே நடந்து கொள். அவங்க உனக்கான மரியாதையை நிச்சயமாக கொடுப்பார்கள் என் செல்வமே. விதியும் சதியும் சேர்ந்து உன்னை வீழ்த்த நினைச்சாலும் நீ கவலைப்படாம தைரியமாக முன்னேறிப்போ. நீ செஞ்ச புண்ணியம் எல்லா விதியிலிருந்தும் சதியிலிருந்தும் உன்னை காப்பாத்தும்னு நீ நம்பிக்கையோட இரு. அடிமைத்தனத்திற்கு பழகிவிட்டால் உன் பலத்தையே நீ மறந்து போவாய். அதே போல அடிமைத்தனத்துக்கு பழகி போகாம உன் பலகீனத்தை தூக்கி வாழ ஆரம்பிச்சினா நீ ஜெயிப்பதை யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது என் செல்வமே. உனக்கு பின்னால ஒரு சிலர் உன்னை பத்தி தப்பா பேசுறதையும் புறம் பேசுறதையும் நீ கேள்விப்பட்டிருப்ப. ஆனா உண்மை என்னன்னா, உன்கிட்ட நேரா பேசுனா உண்மையான பதில் கிடைச்சிரும். அப்புறம் அவங்க உன் முன்னால தலை குனிஞ்சு நிக்கணுன்ற பயத்துல தானே உன் முன்னால் பேச தைரியம் இல்லாம உனக்கு பின்னால பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி உன் கோபத்தை தூண்டுவதற்காக வேணும்னே உன்னை கோபப்பட வச்சு உன்னையே திட்ட வச்சு உன்னையே கெட்டவனாக்கவும் இந்த மனிதர்கள் தயாராக இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நீ கொடுக்கக்கூடிய தண்டனை மௌனமாக மட்டுமே இருக்கட்டும். நீ யாரை பார்த்தும் பயப்படாத. நீ வாழப்போறது ஒரே ஒரு வாழ்க்கை. உனக்கு என்ன தோணுதோ அப்படி நன்றாக வாழ்ந்துவிட்டு போகலாம் தானே. பயந்துகிட்டே இருந்தா இந்த உலகில் நிம்மதியாக வாழ முடியாது. இந்த உலகத்துல உனக்குன்னு யார் இருக்காங்க இல்லையோ அதை பத்திலாம் நீ யோசிக்காம எனக்காக என் அப்பன் முருகன் இருக்கார்னு நான் நல்லா வாழுவேன்னு நிம்மதியாக தைரியமாக வாழ தயாராகு.
நீ தேவையில்லைன்னு நினைக்கிறவங்கள பத்தி நீ ஏன் யோசிக்க வேண்டும் என் செல்வமே? உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போ. 1000 பேர் 1000 விஷயம் சொல்லட்டும். உன்னை போல எல்லாரும் வாழ்வதற்கு உன்னை பார்த்தே கத்துக்கும்படி உன் வாழ்க்கையை நீ சிறப்பாக வாழ தயாராகு. எப்பவுமே தான் காரியம் நல்லா நடக்கணும், தான் நினைச்சதை நம்ம நினைச்ச நேரத்துல நடத்தி முடிச்சுக்கணுன்ற எண்ணத்தோடும் சுயநலத்தோடும் உன்னை வந்து பழகக்கூடிய மனிதர்களோடும் நீ பேசாத. ஏன்னா காரியவாதியிடம் நீ பழகும்போது அது உனக்கே ஆபத்தாக மாறிடும். சந்தர்ப்பவாதியிடம் பழகினாலும் அதுவும் உனக்கு ஆபத்தாகத்தான் மாறும். துரோகியிடம் கூட பழகாதே என் செல்வமே. ஒரு சில பேரை வாழ்க்கையில மறந்து மன்னிச்சு தாண்டி கடந்து போறதுதான் நல்லதே தவிர அவங்க செய்யறத நினைச்சு வாழ்க்கையை வெறுத்துடாத, அவங்களையும் கூட வெறுக்காத. ஏன்னா ஒருத்தரை நினைச்சு நீ யோசிச்சு கவலைப்பட்டாலும் சரி, வெறுப்படைஞ்சாலும் சரி, அது அப்படியே உன் வாழ்க்கையில் உனக்கே நிம்மதி இழக்க செய்துவிடும். நேர்மையாக இருக்கக்கூடிய உனக்கு ரொம்ப கோபம் வருதுன்னு எனக்கு தெரியும். பொறுமையாக இருக்கக்கூடிய உனக்கு இரக்க குணம் அதிகம் என்பதும் எனக்கு தெரியும். நேர்மை இல்லாதவங்களுக்கு கோபமும் வராது, பொறுமை இல்லாதவங்களுக்கு இரக்கமும் வராது. ஆனால் நேர்மையோடும் பொறுமையோடும் வாழக்கூடிய உன்னை எந்த சூழ்நிலையிலும் நான் தோக்க விடவே மாட்டேன். வாழ்க்கையில இதுவரைக்கும் விலை மதிக்க முடியாத அனுபவங்களையும் பாடங்களையும் கத்துக்கிட்டனே இப்போ அதற்கான பலனை பெறப்போகிறாய். பணம் இல்லாத வாழ்க்கையையும் மறக்க முடியாத துன்பத்தையும் வாழ்வில் உள்ள சோதனையையும் பார்த்த உன்னை இப்போது நான் ஜெயிக்க வைக்க போகிறேன் என் செல்வமே. நீ ஏமாளியாக இருப்பது ஒன்றும் அவமானம் கிடையாது. நீ ஏமாந்துட்டே அப்படின்னு நினைக்கிறவனுக்கு தான் அது அவமானம். ஏன்னா அவன்தானே உன்னை ஏமாற்றினான். ஏமாத்துறவனுக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணையோ அவமானமோ தெரியாது. அதனால தானே யாரை வேணாலும் ஏமாத்திட்டு நம்ம பாட்டுக்கு தலை நிமிர்ந்து தைரியமாக வாழலாம்னு நினைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி உன்னை ஏமாற்றியவனுக்கு வெகுமானத்தை மிக பெருமானமாக நான் கொடுப்பேன். அவன் நிச்சயமாக உன் கண்ணு முன்னாலேயே கஷ்டப்படுறதை நினைச்சு நீ ஐயோ பாவம்னு வருத்தப்படத்தான் போகிறாய். இனி எல்லாமே உனக்கான நல்லதாக நடக்கும். உன்னை ஏமாற்றுபவரும் துரோகம் செய்பவரும் உன் வாழ்விலிருந்து விலகி உனக்கான எல்லா நல்லதையும் இந்த முருகப்பெருமான் நான் நடத்துறேன். இந்த உலகத்துல நல்ல பேர் வாங்குறதுக்கு தான் நிறைய நடிக்கணும். கெட்ட பேர் வாங்குறதுக்கு நீ உண்மையாக இருந்தாலே போதும். ஏன்னா நடிக்கிற மனிதர்களை இந்த உலகத்துல எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனா உண்மையாக இருக்கக்கூடிய உன்னை எல்லாரும் ஏதாவது விமர்சனம் சொல்லிக்கிட்டும் குறை சொல்லிக்கிட்டும் தான் இருப்பாங்க. எந்த நேரத்துல உன் வாழ்க்கையில என்ன நடக்கும்னு உனக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஆனால் முழுவதையும் உணர்ந்த இந்த முருகப்பெருமான் உன் மனசுக்கான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நீ பெறக்கூடிய அளவுல உன் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டாக்குவதற்காக தான் இப்போது உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே.
இதுநாள் வரை நீ பெற்ற தோல்விகள் எல்லாம் இப்போ சரியாகி இனிமேல் நீ வெற்றி பெறுவதற்கான வழிகாட்டலாக இருக்க போது. இது புரியாம நம்ம ஜெயிக்கவே முடியாது, நாம நினைச்சது நடக்கவே நடக்காதுன்னு நீயாகவே தப்பாக யோசிச்சு வருத்தப்படாத. தவறு செய்த இடத்திலும் தவறு செய்யாத இடத்திலும் நீயே அமைதியாக இருந்தீனா உன்னை குற்றவாளின்னு சுலபமாக சொல்லிடுவாங்க. அதனாலதான் தவறு செஞ்ச இடத்துல அமைதியாயிரு, தவறே செய்யாத இடத்திலும் பேச வேண்டிய இடத்திலும் பேசிடு, உன்னுடைய நியாயத்தை எடுத்து சொல்லிடுன்னு நான் சொல்றேன். உன் நியாயத்தை ரொம்ப கோவப்பட்டு ஆவேசமாக பேசாம ஆற்றலை வீணாக்காம பொறுமையா இது இப்படிதான்னு சொல்லிட்டு நீ அமைதியாக இருக்கலாமேன் செல்வமே. எத்தனை தோல்விகள் வந்தாலும் நீ சோர்ந்து போகாத, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படாத. ஒரு நாள் தோல்வியே உன்னை பார்த்து பயந்து போகும் அளவிற்கு நிச்சயமாக நீ வெற்றி மகுடம் சூட்டுவாய். தவறு செய்ததுக்கு இந்த உலகத்துல யாருமே பயப்படுறதில்ல. ஆனா செஞ்ச தவறு வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்னு மட்டும் எல்லாரும் பயப்படுறாங்க. தவறை உணராத இந்த மனிதர்களை நினைச்சு நீயே வருத்தப்படுற. நீ எப்போதும் சரியாக நியாயமாக நீதிக்கான நேர்மையாக உன் வாழ்க்கையையும் உன் வேலைகளையும் செஞ்சுக்கிட்டே இரு. உன்னுடைய திறமையை எப்போதுமே செலவழிக்க தயங்காதே. எவ்வளவுக்கு எவ்வளவு உன்னுடைய திறமை ஒரு இடத்துல வெளிப்படுதோ அந்த அளவுக்கு உனக்கான பாராட்டும் மரியாதையும் நிச்சயமாக கிடைக்கும். நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறது தான் இந்த முருகப்பெருமான் என்னுடைய ஆசை. இந்த உலகத்துல மனிதர்களுடைய எண்ணம் ரொம்ப கொடூரமா இருக்கு. யார் சந்தோஷமா இருந்தாலும் இங்க யாருக்கும் பொறுப்பதில்லை. அப்படிதான் உன் சந்தோஷத்தை பார்த்து பொறாமை கொள்ளக்கூடிய மனிதர்கள் உன்னை அழிக்கணும், உனக்கு கெட்டது செய்யணும்னு துடிப்பா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதிர்ஷ்டம் உள்ளவர்களாக தன்னை நினைத்து கொள்பவர்கள் எல்லாம் எனக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதுன்னு நினைக்கிறாங்க. நீயும் அது போல உன் வாழ்க்கையில நல்லதுதான் நடக்குதுன்னு நீ நினைச்சீனா அடுத்தடுத்து உனக்கு நல்லதாவே நடக்கும். உனக்கு நீயே அதிர்ஷ்டமுள்ளவனாக உனக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதே போல தனக்கு எதுவுமே சரியாக நடக்காதுன்னு நினைக்கிற எல்லாரும் தனக்கு நல்லது நடக்காதுன்னு தப்பாவே நினைச்சுக்கிட்டு துரதிருஷ்டசாலியாவே இருக்காங்க. முதல்ல நீ அதிர்ஷ்டசாலியா மாறுறது உன் கைகளில் தான் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. எப்போதும் உனக்கு நல்லதே நடக்கும்னு நம்பு. உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். அப்புறம் என்ன, நீ அதிர்ஷ்டசாலியாக மாறிவிடுவாயல்லவா? எல்லா சூழ்நிலைகளிலும் பொறுமையாவே நான் இருக்கனே நினைச்சு கவலைப்படாத. நீ எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறாயோ அவ்வளவு பெரிய வெற்றியை நிச்சயமாக முயற்சிகளை விதைத்த நீ வெற்றிகளை பெறத்தான் போகிறாய். தொடர்ந்து உன் முயற்சிகளை நீ செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது வெற்றி உனக்கு வெகு தூரமாக இருக்காது என் செல்வமே.
நீ எதுக்காகவும் எதை நினைச்சும் யாரை நினைச்சும் கவலைப்படாத. ஏன்னா காலம் அனைத்தையும் மாற்றும், எல்லார் மனசுல இருக்க வருத்தங்களையும் காயங்களையும் போக்கும். நீ நம்பிக்கையோட இருந்தினா உன் மனசுல இருக்க கஷ்டத்தையும் கவலைகளையும் கூட துரத்தி அடிச்சு உன்னை நிம்மதியாக சந்தோஷமாக நான் வாழ வைக்கிறேன். உனக்கான விருப்பங்களையும் உனக்கான எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்ற இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதை சரி செய்து தாண்டி கடந்து போக கத்துக்கோ. நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால காலம் உனக்காக எங்கேயும் நிற்பது கிடையாது. பாலத்தோடு சேர்ந்து நீயும் பயணம் செய்தால்தானே அக்கறைக்கு போய் சேர முடியும். சில இடங்கள்ல நீதான் தேவைன்னு உன்னை உயர்த்தி பேசுவார்கள். அதே சமயம் கொஞ்ச நேரத்துல நீ தேவையில்லைன்னு சொல்லி தாழ்த்தி பேசவும் செய்வார்கள். இன்றைய காலமே அப்படியாகத்தான் இருக்கிறது. எப்போது யார் உன்னை புகழ்ந்து பேசினாலும் இகழ்ந்து பேசினாலும் நீ எதை பத்தியும் கவலைப்படாம, எதை பத்தியும் யோசிக்காம, எதை பத்தியும் கவலைப்படாம உன் இலக்குகளில் மட்டும் கவனம் செலுத்தினாலே போதுமேன் செல்வமே. உன்னை விமர்சிப்பவர்களும் உன் மேல பொறாமை கொண்டவர்களும் கட்டாயமாக ஒரு நாள் ஓஞ்சு போய் ஒதுங்கி நிற்க தான் போறாங்க. ஆனா உனக்கு லட்சியத்தோடு வாழக்கூடிய உனக்கு நான் ஒருபோதும் தோல்வியை தரமாட்டேன். வாழ்க்கையில் மிகச்சிறந்த பொக்கிஷம் என்பது சரியான நேரத்தில் கிடைக்கக்கூடிய ஆறுதலும் ஆறுதலும் ஒரு வகையான நம்பிக்கையும் தான். நிச்சயமாக இந்த பூவுலகில் என் அன்பு பிள்ளையான உன்னை நான் ஜெயிக்க வச்சு ஆளாக்குறேன். உனக்கான எல்லா விஷயங்களையும் பெற்று நீ மகிழ்ச்சி அடைவாய்.